வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் விலை குறைவில் ஆனால் அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பழமாகும். இதில் உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள், விட்டமின் சத்துக்கள், இரும்பு சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ எலுமிச்சை ஜூஸை தினமும் நம்ம ஒரு எலுமிச்சை ஜூஸ் ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து குறைத்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். தினமும் நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள், குறிப்பாக பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் எல்லாமே நரம்புகளில் இறுக்கம் ஏற்படுவதை தடுத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். இதனால நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது உடலுக்கு தேவையான ரத்த ஓட்டம் சிறப்பாக செல்ல ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு ரத்த நாளங்கள், ரத்த நரம்புகள் வந்து இறுக்கம் ஏற்படுவதால் ஏற்படக்கூடிய ரத்த அழுத்த பிரச்சனை வந்து நமக்கு விரைவில் தீர்வாகும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா எலுமிச்சை ஜூஸ் நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டி நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கத்தை தளர்த்தி மன அழுத்தம், பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணுது. இதனால் நமக்கு ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு வந்து ரத்த ஓட்டம் செல்லும், இதய துடிப்பும் சீராக இருக்கும், மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் வராமல் இதயமும் பன்மடங்கு பலமாக இருக்கும். கொலஸ்ட்ரால், பிபி ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம நலமாக இருக்கிறதுக்கு டெய்லி ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய ஆரம்பிக்கும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை அதை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறையிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும். அப்படின்னு நம்ம குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி இதில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை வந்து வெகு விரைவிலேயே குறைத்து தருவதற்கு உதவிகரமாக இருக்கும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸில் நம்ம வந்து வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த நுண்ணுயிர் தொற்று கிருமிகளை தொண்டையில் அழிக்கக்கூடிய உயர்தர கிருமி நாசினிகளை வந்து கொண்டிருக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ். ஸோ எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் தொண்டை கிருமிகளை அழித்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தொண்டை புண், தொண்டை வலி, பிற தொண்டை கோளாறுகளுக்கெல்லாம் வந்து தீர்வாக அமையக்கூடியது.
ரத்த கொதிப்பு குறைவதற்கு எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னென்னா, இது ரத்த கொதிப்பை வந்து நமக்கு கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது அப்படின்றது தான். மற்றும் இது நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். அதாவது நம்ம ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இல்லாத டைமில், ரொம்பவே நம்ம வந்து சோர்வாக இருக்கக்கூடிய டைம்லாம் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் உடல் நீரேற்றம் பெற்று புத்துணர்ச்சியாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். இதனால் நமக்கு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாம் எதுவுமே இருக்காது. மன அழுத்தம் பிரச்சனை, படபடக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடலாம். அதனால் ரத்த கொதிப்பெல்லாம் நமக்கு வந்து குறைஞ்சு போயிடும். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். நமது உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லாவிட்டால் உடலில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றது நமக்கே தெரியும். எனவே நம்ம தினமும் எலுமிச்சை ஜூஸை ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது அது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியே கொண்டு வந்துடும். இதனால் செரிமான பிரச்சனை நமக்கு வந்து இல்லாமல் போயிடும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுவதற்கு காரணம் என்னென்னா, நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறோம். நான்வெஜ் ஃபுட்ஸு, மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் அதிகமாக தினமும் எடுத்துக்கிறோம் அப்படின்னால தான் நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் நார் சத்தும் நீர் சத்தும் இருந்திருக்கக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது குடலில் எந்த விதமான கழிவுகளும் தேங்காமல் வெளியேறுவதால் எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். எலுமிச்சை ஜூஸ் மூட்டு வலியை நமக்கு சரி பண்ணி எலும்பை பலப்படுத்தும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ். ஸோ இது வந்து நமக்கு மூட்டு வலியுமே சரி பண்ணக்கூடியது. அதனால் நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடல் வடிவமைப்பை ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம், எலும்பை எல்லாம் பலப்படுத்திக்கலாம், பற்கள் தசைகளினுடைய வளர்ச்சியும் ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய எலும்புகள் பலம் பெறும். பிஹெச் அளவுகள் சமநிலையில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணப்படுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது அது நமக்கு உடலில் வந்து உடல்நல குறைவை ஏற்படுத்தும். ஸோ எலுமிச்சை ஜூஸ் இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அல்கலைன் பண்புகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சு இந்த அல்கலைன் பண்புகளால் உடல்நல குறைவை நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து நீக்கிவிடும். ஸோ அதனால் நம்ம பிஹெச் அளவுகள் பேலன்ஸ்டாக இல்லாமல் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ப்ராப்ளம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு, அந்த பிரச்சனையை குணப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து அழிக்கும். இதனால் கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விரைவில் நம்ம தீர்வு காண இயலும். நம்மளுடைய உடலில் வந்து பார்த்தோம்னா கெட்ட கொழுப்புகள் கல்லீரலில் வந்து படிய ஆரம்பிக்கும், கழிவுகளும் வந்து கல்லீரலில் படியும். இதனால் கல்லீரலில் வந்து செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்படாமல் அது பழுதடைந்த ஒரு உறுப்பாக மாறி கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். ஸோ இது குறிப்பாக வந்து மது அருந்தக்கூடிய பழக்கம் அதிகம் இருப்பவர்களுக்கு, மாவுச்சத்தும் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறவங்களுக்கு, நான்வெஜ் ஃபுட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு அந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், கழிவுகள் தேங்கும். அந்த கழிவுகளையும் கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து எலுமிச்சை ஜூஸ் செய்கிறதால நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரலினுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு புத்தம் புதிய உறுப்பாக கல்லீரல் தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கும். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம்.
மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம மலச்சிக்கல் பிரச்சனையில் அவதிப்படுறோம் அப்படின்னா தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் பருகி வரும்போது செரிமானம் மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். மலம் வந்து இறுகி போவதால் குடல்களில் இருந்து வெளியேறாமல் தவிக்கக்கூடிய நபர்கள்லாம் ஸோ அந்த மலத்தை வந்து இறுக்கி இல்லை இலக்கி நார் சத்து நீர் சத்து அளித்து மலத்தை மலச்சிக்கல் இல்லாமல் மலத்தை எளிமையாக வெளியேற்றுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நார் சத்தும் நீர் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருந்து விடுபடலாம். அதனால் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சர்மம் சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். அதாவது தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், கண் கருவளையங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, முகப்பொருட்கள், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய சர்மத்தை ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக வைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த எலுமிச்சை ஜூஸ் தான். ஸோ எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் சர்மத்தில் தோன்றக்கூடிய இறந்த செல்கள், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே வெளியேற்றி விடுவதால் நமக்கு எந்த விதமான சர்மம் தொற்றும் ஏற்படாமல் சர்மம் நமக்கு மின்னக்கூடிய பளபளப்பான சர்மம் நமக்கு கிடைக்கும். வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசம் தரக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். இதனால் நுரையீரல் தொற்றுகளை நமக்கு குறைச்சிக்கலாம். சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் வெகுவாக குறைந்துவிடும். அதனால் ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். எலுமிச்சை ஜூஸில் வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு கொடுக்கும். அந்த இம்யூன் பவரை நமக்கு கொடுக்கறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், தலைவலி, உடல் வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணமடையும். சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள்லாம் குணமடையும். தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் குணமடையும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுத்து பல நோய்களை அட்டாக் ஆகாமல் தடுக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவது எலுமிச்சை ஜூஸால் தடுக்கப்படுகிறது. ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் டெய்லி ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கிறவங்க ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது தொடர்ந்து தினமும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றப்படும். உடல் பருமன் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, அதிக எடை இருக்கிறவங்க, பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் இதனால் அவதிப்படக்கூடியவர்கள்லாம் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய உயர்தர கிருமி நாசினியாக எலுமிச்சை ஜூஸ் வந்து இருக்குது. ஸோ எலுமிச்சை ஜூஸ் நமக்கு இருக்கக்கூடிய பித்தத்தை போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சர்ம நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்கு மருந்தாக உதவும், மஞ்சள் காமாலையை வந்து எலுமிச்சை ஜூஸ் நமக்கு நீக்கும். ஸோ குறிப்பாக வந்து யானைக்கால் வியாதியை நமக்கு வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல்லாம் எலுமிச்சை ஜூஸுக்கு வந்து இருக்குது. வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசிக்கு வந்து பசியை வந்து நமக்கு உண்டாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கக்கூடிய எலுமிச்சை ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.